பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. நீ வடிக்கிற கண்ணீருக்கு சகோதரியே பதில் உண்டு என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க விண்ணப்பத்தை கேட்டாராம், உங்க கண்ணீரை பார்த்துட்டாராம். ஆண்டவர் சொல்றாரு, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. நிறைய காரியங்களுக்கு பதில் இல்லாம ஓடிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு ஆவியான தீர்க்க தரிசனமா உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. வந்துட்டு உங்களுக்கு பதில் வந்துட்டு. நீங்க புலம்புன புலம்பலுக்கு, வடிச்ச கண்ணீருக்கு, அழுத எல்லா காரியத்துக்கும் இப்போ பதில் வந்துட்டு, உங்க வீட்டை தேடி இப்போ வந்துட்டு அப்படின்னு ஆண்டவர் தெளிவா சொல்றார். போங்க, போய் அந்த பதிலை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அந்த பதிலை பெற்றுக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள். இனி ஒரு நாளும் கண்ணீர் வடிக்கப் போவதில்லை. உங்கள் கண்ணீருக்கு பதில் வந்து விட்டது. நீங்கள் சுகமாகுகிறீர்கள். சில வியாதி நிமித்தம் ஒரே அழுக, வீட்டில் இரவு நேரம்லாம் தூங்க முடியல, கணவர்கிட்ட சொல்லி சொல்லி அழுறீங்க சகோதரியே. ஆண்டவர் இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார். இதோ உங்க கண்ணீருக்கு பதில் வந்து விட்டது, பெற்றுக்கொள்ளுங்கள். ஹாஸ்பிட்டல்ல நீங்க செலவழித்த எல்லா பணங்கள் விரயமாக்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஹாஸ்பிட்டல்ல போய் செலவழிச்சிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றார், இதோ உன்னை நான் குணமாக்குகிறேன், உன் கண்ணீருக்கு பதில் வந்து விட்டது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.